ஒரு மணமகன் ஒரு மணப்பெண்ணை அறியும் போது வெள்ளை துணியில் சிந்தப்படும் ரத்தம் அவள் கற்புள்ளவள் என்பதற்கு அடையாளமாக இருக்கும். ஒருவேளை அந்த வெள்ளை துணியில் ரத்தம் சிந்தப்படவில்லை என்றால் அவள் தன்னுடைய தகப்பன் வீட்டில் வேசித்தனம் பண்ணினபடியினால் அவள் கொலை செய்யப்பட வேண்டும் என்பதே நியாயப்பிரமாண சட்டம். Israel தேசத்தில் உள்ள வழக்கம் என்னவென்றால், மணமகன் மணப்பெண்ணை அறியும் போது ரத்தம் சிந்தப்படாத போது மணமகள் மணமகனின் காலை பிடித்து, என்னை மன்னித்து விடுங்கள், நான் துரோகம் செய்து விட்டேன், இனி உங்களுக்கு உண்மையாக இருப்பேன் என்று சொல்வாளாகில், அப்பொழுது அந்த மணமகன் அதை ஏற்றுக்கொண்டால் அந்த மணமகன் தன்னுடைய உடம்பின் தொடையின் கீழே கத்தியால் காயத்தை ஏற்படுத்தி அந்த இரத்தத்தை வெள்ளை துணியால் தேய்த்து என்னுடைய மணப்பெண் கற்புள்ளவள் என்பதை உலகத்துக்கு காண்பிப்பான். பிரியமானவர்களே, நாமும் பாவம் செய்து தேவனுக்கு துரோகிகளாய் மாறினோம். நாம் உண்மையாய் மனம் திரும்பின போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தி பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை கற்புள்ளவர்களாக மாற்றினார். இதனாலேயே இரண்டாம் மரணமாகிய நியாய தீர்ப்புக்கு நாம் தப்புவிக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.